Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் எயிட்டீன் மரபியல் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியா தவறா அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் ரோமன், கீழ்கண்ட கூற்று சரியா தவறா என கூறுக, தவறை திருத்தி எழுதுக. இது கீழே வந்து மொத்தம் செவன் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மெண்டலின் இரு பண்பு கலப்பு விகிதம் எஃப் டூ தலைமுறையில் த்ரீ இஸ்ட் ஒன் ஆகும். இந்த கூற்று வந்து தவறு. இதில் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. த்ரீ இஸ்ட் ஒன் கிடையாது, nine is to three is to three is to one அப்படின்னு சொல்லிட்டு இதில் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ சரியான கூற்று என்னென்னா, மெண்டலின் இரு பண்பு கலப்பு விகிதம் எஃப் டூ தலைமுறையில் nine is to three is to three is to one ஆகும். மெண்டலின் இரு பண்பு கலப்பு விகிதம் எஃப் டூ தலைமுறையில் nine is to three is to three is to one ஆகும். ஓகே, இதான் வந்து சரியான கூற்று. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், ஒடுங்கு பண்பானது ஓங்கு பண்பினால் மாற்றப்படுகிறது. இந்த கூற்று வந்து தவறு. இதில் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. மாற்றப்படுகிறது கிடையாது, மறைக்கப்படுகிறது. ஒடுங்கு பண்பானது சரியான கூற்று என்னன்னா, ஒடுங்கு பண்பானது ஓங்கு பண்பினால் மறைக்கப்படுகிறது. ஒடுங்கு பண்பானது ஓங்கு பண்பினால் மறைக்கப்படுகிறது. இதுதான் சரியான கூற்று. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், ஒவ்வொரு கேமிற்றும் ஜீனின் ஒரே ஒரு அல்லீல்களை கொண்டுள்ளது. இந்த கூற்று வந்து சரியானது. ஓகே, ஒவ்வொரு கேமிற்றும் ஜீனின் ஒரே ஒரு அல்லீல்களை அல்லீலை கொண்டுள்ளது. ஒவ்வொரு கேமிற்றும் ஜீனின் ஒரே ஒரு அல்லீலை கொண்டுள்ளது. இந்த கூற்று வந்து சரி. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், ஜீன் அமைப்பில் வேறுபட்ட இரண்டு தாவரங்களை கலப்பினம் செய்து பெறப்பட்ட சந்ததி கலப்புயிரி ஆகும். ஆன்சர் வந்து சரி. ஜீன் அமைப்பில் வேறுபட்ட இரண்டு தாவரங்களை கலப்பினம் செய்து பெறப்பட்ட சந்ததி கலப்புயிரி ஆகும். இந்த கூற்று வந்து சரியானது. ஓகே, ஆன்சர் வந்து சரின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், சில குரோமோசோம்களில் டீலோமியர் எனப்படும் நீண்ட குமிழ் போன்ற இணையுறுப்பு காணப்படுகிறது. இந்த கூற்று வந்து தவறு. ஆன்சர் வந்து தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு, இது வந்து டீலோமியர் கிடையாது, சேட்டிலைட். ஓகே, சேட்டிலைட்னு கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ சரியான கூற்று என்னென்னா, சில குரோமோசோம்களில் சேட்டிலைட் எனப்படும் நீண்ட குமிழ் போன்ற இணையுறுப்பு காணப்படுகிறது. இதுதான் சரியான கூற்று. சில குரோமோசோம்களில் சேட்டிலைட் எனப்படும் நீண்ட குமிழ் போன்ற இணையுறுப்பு காணப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சரியான கூற்று எழுதணும். Next sixth question, D N A polymerase நொதியின் உதவியுடன் புதிய நியூக்ளியோடைடுகள் சேர்க்கப்பட்டு புதிய நிரப்பு டிஎன்ஏ இழை உருவாகிறது. இந்த கூற்று வந்து சரியானது. ஓகே, டிஎன்ஏ பாலிமரஸ் நொதியின் உதவியுடன் புதிய நியூக்ளியோடைடுகள் சேர்க்கப்பட்டு புதிய நிரப்பு டிஎன்ஏ இழை உருவாகிறது. இந்த கூற்று வந்து சரியானது. ஆன்சர் வந்து சரி. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், டவுன் நோய்க்கூட்டு அறிகுறி என்பது நாற்பத்தைந்து குரோமோசோம்கள் உள்ள மரபியல் நிலை. இந்த கூற்று வந்து தவறானது. இதில் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. நாற்பத்தைந்து கிடையாது, நாற்பத்தி ஏழு. இதை கட் பண்ணிவிட்டு நாற்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ சரியான கூற்று என்னென்னா, டவுன் நோய் கூட்டு அறிகுறி என்பது டவுன் நோய்க்கூட்டு அறிகுறி என்பது நாற்பத்தி ஏழு குரோமோசோம்கள் உள்ள மரபியல் நிலை. டவுன் நோய்க்கூட்டு அறிகுறி என்பது நாற்பத்தி ஏழு குரோமோசோம்கள் உள்ள மரபியல் நிலை. இதான் வந்து சரியான கூற்று. இதோட யூனிட் எயிட்டீனில் உள்ள சரியா தவறாது கீழே உள்ள செவன் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் எயிட்டீனில் உள்ள பொறுத்துக அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.